வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மக்களால் அமைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கீழ் தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுகிறது. பிரதமர் ஹரிணி. வீதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான தேசிய வேலை திட்டம் விரைவில். உழைக்கும் மக்களின் உரிமைகள் உறுதி செய்யப்படும். ஜனாதிபதியின் மே தின செய்தி. இஸ்ரேலில் தேசிய அவசர கால நிலை பிரகடனம். இனி விரிவான செய்திகள். உழைக்கும் மக்கள் வியர்வை சிந்தி தங்கள் உயிரை தியாகம் செய்த வேதனையான வரலாற்றை முடிவுக்கு கொண்டு வந்த வெற்றிகரமானதொரு ஆண்டில் மக்களால் அமைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கீழ் சர்வதேச தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மே தின அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்த அவர், பல ஆண்டுகளாக நாட்டை பாதித்து வரும் ஊழலையும் அநீதியையும் ஒரே இரவில் மாற்ற முடியாது என்ற போதிலும் அரசாங்கம் படிப்படியாக அனைத்து விடயங்களையும் ஒழுங்குபடுத்தி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். வென்றெடுத்த உரிமைகளை பாதுகாத்து நாட்டை கட்டியெழுப்ப உறுதியுடன் ஒன்றிணைந்து அனைவரும் உழைப்போம் என பிரதமர் தெரிவித்துள்ளார். நாட்டில் வீதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான தேசிய வேலை திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட உள்ளது. இதற்கான கலந்துரையாடல் ஒன்று நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் இந்த தேசிய வேலை திட்டம் தயாரிக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. விபத்து தடுப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும், வீதி பயன்பாட்டில் ஒழுக்கத்தை ஏற்படுத்தும் இந்த திட்டத்தின் நோக்கமாகும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஊழல் நிறைந்த சிறப்புரிமை அரசியலால் அளிக்கப்பட்ட நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்பி வளமான நாடு மற்றும் அழகான வாழ்க்கையை உருவாக்க சகோதரத்துவத்துடன் ஒன்றிணைந்து போராடுவதற்கு நாட்டின் உழைக்கும் மக்களுக்கு அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது மே தின செய்தியில் தெரிவித்துள்ளார். அத்துடன் சர்வதேச புவிசார் அரசியல் மாற்றங்கள் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் ஸ்திரமான பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முயற்சிக்கும் இந்த நாட்டின் உழைக்கும் மக்களின் உரிமைகளை உறுதி செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் உழைக்கும் மக்கள் உட்பட பொதுமக்கள் இம்முறை நாட்டின் ஊழல் மிக்க சிறப்புரிமை அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்து மக்கள் நேய ஆட்சியின் கீழ் நாடும் சமூகமும் ஆழமான சாதகமான மாற்றத்துடன் சர்வதேச தொழிலாளர் தினத்தை கொண்டாடுகின்றனர். ஒரு சில குடும்பங்கள் மற்றும் பரம்பரைகளால் எழுபத்தி ஆறு ஆண்டு காலமாக மேற்கொள்ளப்பட்ட ஊழல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த நாட்டின் அரசியலில் குறிப்பிடத்தக்க திருப்புமுனையை குறிக்கும் வகையில் கடந்த ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் இன மத வேறுபாடின்றி அனைத்து மக்களும் செயல்பட்டனர். அந்த மக்கள் ஆணையின் அபிலாசைகளை உணர்ந்த நாட்டில் பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியான திருப்பத்தை ஏற்படுத்துவதற்காக தேசிய மக்கள் சக்தி செயலாற்றுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது மே தின செய்தியில் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேலில் தேசிய அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. பத்து ஆண்டுகளின் பின் இஸ்ரேலில் பாரிய காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த காட்டுத்தீயினால் குறைந்தது பதிமூன்று பேர் வரை காயமடைந்துள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தீயணைப்பு நடவடிக்கைகள் மும்முரமாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.